சுவாமி மாமுனி செம்முனி வளர்ந்த சடாமுனி சுவாமி மகாமுனி மந்திரமுனி கோட்டாங்கல் முனி இருட்டுகள் முனி வழுக்குபாரமுனி சாமி எம்பெரி கருப்பு நொண்டி கருப்பு எல்ல கருப்பு முத்து கருப்பு ஆங்கருப்பு ஓங்கருப்பு உலகளந்த கருப்பு சாமி எம் பதினெட்டாம் படி கருப்பு அழகர் கோவில் வாழும் எம் பதினெட்டாம் படி கருப்பு என் மக்களுக்கு உத்தரவு படிக்க எனக்கு வெள்ள குதிரை ஏறி என் சங்கிலி கருப்பையா என் கொல்லி மலமாசி பெரியண்ணா என் கொல்லி மலமாசி பெரியண்ணா அங்க வெள்ள குதிரை ஏறி வாரும் அப்பா என் கொல்லி மர இடத்தை விட்டு என் எட்டு கையம்மா என் கொல்லி மலை எட்டு கையம்மா என் கொல்லி மலை இடத்தை விட்டு அடி என் உத்தமியாரே பத்தினியாரே தாயா நீ பறந்து வர வேணும். அடி என் சுடுகாட்டு காளி மண்டையோட்டு காளி மயானத்து காளி அடி என் யுத்திர காளி அம்மா அடிய எல்லை காத்த காளி தில்லை காத்த காளி என் மக்களுக்கு உத்தரவு படிக்க வாரும் அம்மா. என் பாண்டி முனீஸ்வரா என் பாண்டி முனீஸ்வரா என் மக்களுக்கு உத்தரவு படிக்க வாரும் அப்பா. அடிய கோட்டமுனி என் திருவண்ணாமலை இருக்கும் அண்ணாமலையாரே உண்ணாமலை அம்மா அடியன் திருச்செங்கோட்டில் வாழும் அர்த்தநாரீஸ்வரா அடியன் கொடுங்கல்லூர் காளி அடியன் வனபத்திர காளி அடிய எல்லை காத்த காளி தில்லை காத்த காளி அடிய மகா காளி அடியன் சுடுகாட்டில் வாழும் பத்திர காளி என் மக்களுக்கு உத்தரவு படிக்க நான் கூப்பிட்ட உடனே என் மக்களுக்கு ஏடு படிக்க சாமி இறங்கி வர வேணும். அடிய நல்ல புத்து மாறி, அடிய நல்ல புத்து மாறி, அடிய சமயபுரம் மாறி, அடிய சஞ்சலம் தீர்க்கவாடி, அடி நோயை தீர்க்கும் பெரிய படைத்தா, அடிய வேப்பஞ்சேலக்காரி, அடிய விளையாடும் பத்தினி, அடி உனக்கு நாகமே குடையம்மா, அடி உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட, அடிய நாகத்துல குடியிருந்து, அடியம் பத்திர காளி, ஒரு கையில் கபாலமும் ஒரு கையில் கஞ்சுளியும், ஒரு கையில் கபாலமும் ஒரு கையில் கஞ்சுளியும், அடிய மந்திர விலங்குடைச்சி அடி உனக்கு எட்டு திக்கும் காவலம்மா. சாமி ஈஸ்வரிய எழுந்து வர வேணும். அடி உனக்கு கோர பல்லழகி, அடி நீ கோழி முட்டை கண்ணழகி, அடிய மாசான கூட எடுத்து அந்த மலைய நூறு எல்லை விட்டு நான் கூப்பிட்ட உடனே என் பத்தினி வர வேணும். அடி என் பத்திர காளி வர வேணும். மண்டையோடும் உன் கபாலமும் உன் கழுத்து மணி மாலையும் உன் செங்கோலும் நீதி தவறாத அடி உத்தமி பத்தினி, அடி அக்கினியில பிறந்து என் மக்களுக்கு ஏறெடுக்க ஐயா நீ இறங்கி வர வேணும். என் சக்தி ரூபணி, அடி என் சங்கரி சிவனுடன் அடி தாண்டவம் ஆட என்னுடைய பெரிய படைத்தா குறிகுடுக்கு உத்தரவு படிச்சு ஏடு படிக்க வர வேணும் அப்பா. என்னுடைய கண்ணகியாப்பட்ட இந்த மதுரை காளி என் மக்களுக்கு மூணு வார்த்தை சொல்ல இந்த கோவில் வரலாறப்பா ஏடு படிக்கிறேன், உத்தரவு கேளு மக்கா. யாருடப்பா கேக்குறீங்க? ஒரு முக்கியமான வழக்குடப்பா, இது கோவில் சம்பந்தப்பட்ட வழக்கு, இது கோவில் சம்பந்தப்பட்ட வழக்கு. யாருடப்பா கேக்குறீங்க?
ஏ அந்த அந்த அம்மா அந்த அம்மா அம்மா சாமி வந்தாங்களா?
எவருடப்பா கேக்குறீங்க? இந்த காளி அழைச்சி அடி உத்தரவு படிக்க இந்த மதுரை காளி அடி கோட்டையை விட்டு இந்த பத்திர காளி கிட்ட உத்தரவு படிக்க வந்திருக்காண்டப்பா.
அவங்க கூட்டு வரேன்.
யாருக்கு வேணும் உத்தரவு? கோவில் சம்பந்தப்பட்ட வழக்கு, கோவில் சம்பந்தப்பட்ட கதடப்பா. யாருக்கு வேணும்? வந்து சபையில உட்காரு, நான் படிக்கிறேன்.
வர சொல்லு.
அம்மா அவங்கள சீக்கிரம் வர சொல்லுங்கம்மா. வாங்கம்மா, நீங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்கம்மா. அம்மா நீங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க.
அப்பா படிச்சதெல்லாம் உனக்கு தான்ப்பா.
ஆலயம் கட்ட முடியல, கட்டுன ஆலயத்தை நிறுத்திட்டான், கவலைப்பட்டு நிக்கிற மூணு ஒருத்தங்க எதிரியடா, உன்னை முடிச்சு கட்டுன்னு பாக்குறாங்க. சிவனை நம்பி வாழ்ந்து வந்த சிறையில நின்னு தவளிக்கிற உன் கோவிலுக்கு பிரச்சனை, அங்க கட்ட முடியும் கட்ட முடியாத பாதி கட்டணம் ஏறியப்ப அங்க ஒரு கோளாறு இருக்குதடா. மூணு பேரு சதி திட்டம் போட்டு உன் கோவில எடுக்கணும்னு அங்க திட்டம் போட்டுட்டா, இடைஞ்சலு பண்ணிட்டா, ஆலயமே இருக்க கூடாது, அடி வேரோட எடுக்கணும், உன் பண்ணைத்த கிழிக்கணும், பட்ட மரம் துளுக்க கூடாது, பாவி போன பக்கம் எரியும் பாலாயி நீ இடைஞ்சலுல தவளிக்கணும், அங்க ஆலயத்தை எழுப்பணும்னு அங்க திட்டம் போட்டுட்டாங்க. எச்சரிக்கைப்படுத்துற, நல்லது கெட்டது தெரியாது, நீ நல்லது நம்பி வந்த, இப்ப பொல்லாப்ப தேடிக்கிட்ட உன் ஆலயத்தை கட்டுன குடும்பத்துல கோளாறுடா, நீ இருக்கலாமா பறக்கலாமா ஏழு ஊரு ஓடலாமா, உனக்கு மனசுல தொந்தரவு, தெய்வத்தை நம்புன, திக்கு இல்லாத தசை இல்லாத வழி இல்லாத வாசல் இல்லாத நான் தத்தளிச்சு நிக்கிறம்மா, எனக்கு கட்டி காப்பாத்தி எனக்கு நல்ல வழி கொடுக்கணும்னு அட கேட்டு வந்திருக்கிறடா. நான் உன் ஆலயத்தை கருப்பேன், அங்க காவலா நிப்பேன். இந்த காளி என்னுடைய வீரபத்திரனை கொண்டு போய் வை, அவன் நினைச்ச காரியத்தை நடக்குதா, நீ கட்டண கோவிலையும் எடுக்கிறானான நான் பாத்துக்கிறேன்டி அம்மா, அவன் எதுவுமே தொட்டு கூட பார்க்க முடியாது. அகோர வீரபத்திரம் வந்துட்டா அந்த கோவிலுக்கு ஆட்சியடா, உன் பணத்தை எடுக்க முடியாது, சிவனுக்கு காவலடா, சிறைய வைக்க மாட்டா, உன் கோவிலுக்கு காவலடா, நான் பண்ணைத்தை கட்டி காப்பாத்தி கொடுத்து மேலும் மேலும் உன் சிவனாலயத்தை உன் இடத்துக்கு துணையா இருந்த துன்பத்தை நீக்கி என்னோட அகோர வீரபத்திரம் வந்ததுக்கு அப்புறம் உனக்கு நான் கட்டி காப்பாத்தி தரேன். சொன்ன வாக்கு சொன்ன செயல இந்த மதுரகாளி தவற மாட்டேன், இந்த பத்திரகாளியும் தவற மாட்டேன். நான் துணையா இருந்து உங்க எல்லையை நிறுத்தி காப்பாத்தி தரது என்னுடைய பொறுப்பு. சத்தி வாக்கு நான் தவற மாட்டேன். எனக்கு கனி கூடப்பா.
அண்ணே, தண்ணி எடுத்து கொடுங்கண்ணே.
சோழி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்திரகாளி சோழி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி ஸ்வாகா. கிழக்கே விநாயகர் காவல், மேற்கே வீரபத்திரன் காவல், தென்மேற்கு வீரசாமுண்டி காவல், தென்கிழக்கு லாரி காவல், தன்னையும் காத்தால் தன் மக்களையும் காத்தால், கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி ஸ்வாகா. சோழி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்திரகாளி சோழி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி ஸ்வாகா. ஓம் கிரீம் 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 உலகளந்த உத்தமி பத்தினி பார்வதி பத்திரகாளி எல்லையும் தெல்லையும் காவலா நின்னு கட்டி காப்பாத்தி உன்னுடைய ஆலயத்தை சிவாலயத்தை நான் காவலா இருந்து கட்டி காப்பாத்தி, தொட்டு கூட பார்க்க முடியாது, சிவனை தொட்டு எழுப்ப முடியாது, சிவனை எடுத்தவன் கொலநாசம், உன்னை நான் கட்டி காப்பாத்தி தரேன்.
உள்ள ஒரு அட்டை இருக்கு
சொன்னது உண்மையா போயான்னு என் சபையில நின்னு சொல்லிட்டு போ. அடுத்த ஏடு அப்பதான் படிப்பேன்.
எந்திரிங்கம்மா. அம்மா சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா எல்லாம் சொல்லுங்கம்மா.
உண்மையாப்பா? அம்மா சொன்னதெல்லாம் உண்மையா?
உண்மைம்மா, எல்லாமே உண்மை, சத்தியம்.